அபிராமி அந்தாதி பாடல் எண் நாற்பத்தி ரெண்டு. இதற்கு நூற்பலன் என்ன சொல்லிருக்கானாக்க, உலகம் நமக்கு வசியப்படும் அப்படின்னு. உலகம் நமக்கு வசியப்படும் அப்படின்னு சொன்னால் என்ன அர்த்தம்? உலகத்தில் உள்ள எல்லோரும் நமக்கு நண்பர்களாக, நல்லவர்களாக, துணையாக இருப்பர் அப்படிங்கிறது. எதிரிகள் யாரும் இல்லாத நண்பர்களையுடைய நல்ல சமுதாயத்தில் நாம் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இறைவனை வேண்டி கேட்டுக்கொள்கிற பாடல் இது. இடங்கொண்டு விம்மி இணை கொண்டு இறுகி இளகி முத்து வடங்கொண்ட கொங்கை மலை கொண்டு இறைவர் வலிய நெஞ்சை நடங்கொண்ட கொள்கை நலங்கொண்ட நாயகி நல்லரவின் படங்கொண்ட அல்குல் பனிமொழி வேத பரிபுரையே. இதற்கு பொருள் என்னன்னாக்க, பரந்து கதிர்ந்து ஒன்றோடொன்று இணையாக வலிமையும் மென்மையும் ஒருங்கே கொண்டு முத்து மாலை ஒளி வீசும் மார்பகங்களாகிய மலைகளை கொண்டு சிவபிரானுடைய வலிமை மிக்க மனத்தை எண்ணியபடியெல்லாம் ஆட்டுவிக்கும் அபிராம சுந்தரியே, பாம்பின் படம் போலும் அகன்ற மடியை உடையவளே, குளிர்ந்த இன்மொழி பேசும் அம்பிகையே, வேதமாகிய சிலம்புகளை அணிந்துள்ள தேவியே, நீங்கள் என்னை காத்தருள வேண்டும் அப்படிங்கிறதான்.